Hi friends, welcome to Gold and Money Savings video. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, எல்ஐசி டீட்டெயில் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஸோ ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன், பார்க்காதவங்களுக்கு தான் இந்த வீடியோ. அது ரொம்ப நாளாச்சு, ரொம்ப மாதங்களுக்கு மேலே ஆச்சு அந்த வீடியோ போட்டு. ஸோ நான் எல்ஐசி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குமே போட்டிருக்கேன், ரெண்டு பொண்ணுங்களுக்குமே போட்டிருக்கேன். ஃபர்ஸ்ட் பொண்ணுக்கு போட்டது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஏஜ் செகண்ட், அதாவது ரெண்டாவது வருஷத்துலேயே போட்டேன். பாப்பா பிறந்து ரெண்டு வயசுலேயே போட்டுட்டேன். செகண்ட் பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம் தான் போட்டோம். ஒரு அஞ்சு வயசுல தான் ஸ்டார்ட்டே பண்ணோம். இப்போ வந்துட்டு ஆறு, டூ இயர்ஸ் ஆச்சு அவங்களுக்கு போட்டு. ஸோ எதனால போட்டோன்ற ரீசன் மட்டும் நான் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் எவ்வளோ அமௌண்ட்டில் போட்டிருக்கேன் அப்படிங்கிறதையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். எல்ஐசியோட முக்கியம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் நான் சொல்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஆர்டி எஃப்டியை விட எல்ஐசி பெஸ்ட்டு அப்படின்னு நான் நினைப்பேன். அதே மாதிரி நகை சீட்டு ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். நகை சீட்டு போட்டு நீங்கள் எடுத்தாலும் சரி, இல்லை நீங்கள் உங்களுக்கு மாதம் மாதம் காசாக கிடைக்குது நான் காயினாக எடுத்தாலும் சரி, பட் நீங்கள் நகையில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது பெரிய லாபம் தான். எப்படி பார்த்தாலும் லாபம் தான். உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸில் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா கோல்டு காயின் வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் வந்துட்டு நான் வியர் பண்ணிப்பேன், எனக்கு அடகு வைப்பேன், பிள்ளைகளுக்கு சேர்க்குறேன் அப்படின்னா நீங்கள் ஜுவல்லரியாக எடுத்துக்கலாம். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, நான் காயினாக எடுத்து வச்சு ஃபியூச்சரில் வந்துட்டு நான் ஜுவல்லரியாக வந்துட்டு மாற்றிப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. ஸோ அப்படி மாற்றினாலும் உங்களுக்கு லாபம் தான். நீங்கள் ஜுவல்லரியாக எடுத்து வச்சு ஜுவல்லரியாக மாற்றினாலும் உங்களுக்கு லாபம் தான். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நீங்கள் ஜுவல்லரி வந்துட்டு நைன் ஒன் சிக்ஸ் எத்தனை கிராம் எடுத்துருக்கீங்களோ அத்தனை கிராம் ஒரு ஒன் இயர் கழிச்சோ டூ இயர் கழிச்சு நீங்கள் போடும்போது அதே இதுதான் எடுத்துக்க போகிறாங்க. அதில் வந்துட்டு எது லெஸ் பண்ண போகிறாங்க, அழுக்கு இருந்து இருந்தால் மட்டும்தான் லெஸ் பண்ணுவாங்க. என்ன வெயிட் தங்கம் இருக்கோ அதை அப்படியே தான் எடுத்துக்க போகிறாங்க. இன்னொரு விஷயம், வேஸ்டேஜ் அமௌண்ட் கட்டி தானே நம்ம எடுக்கணும், அதில் லாஸ் ஆகுமே அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. இப்போதான் நிறைய ஸ்கீமு டெபாசிட் பண்ணி வைக்கிற மாதிரி வருது. ஸோ அதில் நீங்கள் டெபாசிட் பண்ணி வச்சீங்கன்னா நீங்கள் வேஸ்டேஜே இல்லாமல் நகையை எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ எப்படி பார்த்தாலும் லாபமாக தான் இருக்குது. ஸோ அதை மட்டும் நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. நகையில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால நான் நகை சீட்டு போடுவேன். இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா என் பொண்ணுங்களோட ஃப்யூச்சருக்காக நான் போட்டிருக்கேன். கண்டிப்பாக என்னால் இப்போ சேவிங்ஸ் பண்ண முடியாது. என் பொண்ணுக்கு வந்துட்டு ஒரு அமௌண்ட் எடுத்து வைக்கிற அளவுக்கு எனக்கு வந்து கடன் இருக்குது அப்படின்றவங்க ஃப்யூச்சருக்காக நீங்கள் ஒரு சேவிங்ஸ்ன்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டே வந்தீங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிறத விட பல மடங்கு இருக்கும். நான் அப்படி தான் நாங்கள் நினச்சி பண்ண ஆரம்பித்தோம். ஏன்னா இப்போ என் பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணுக்கு வந்துட்டு நைன் இயர்ஸ் ஓல்டு, இன்னொரு பொண்ணுக்கு வந்துட்டு சிக்ஸ் இயர்ஸ் ஓல்டு. ரெண்டு பேருமே ரெண்டு பேருமே அவங்களோட மேரேஜ் டைமோ இல்லை அவங்க எஜுகேஷன் டைமுக்கோ பார்த்தீங்கன்னா கரெக்டாக நாங்கள் அவங்க ஸ்கூல் முடிக்க அப்புறம் எஜுகேஷன் இல்லைன்னா மேரேஜ் அந்த டைமிங்கில் தான் நாங்கள் முடிக்கிற மாதிரி போட்டிருக்கோம். ஸோ அப்படி வரும்போது ஒரு லம்ப் அமௌண்ட் வரும். இப்போ ஒரு பொண்ணுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது லட்சம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது எல்லாமே ஸ்கீம் நாங்கள் கட்டுற வரைக்கும் எங்களுக்கு வந்துட்டு ஒரு டுவெண்ட்டி லேக் கட்டுறோன்னா எனக்கு ஃபார்ட்டி லேக்ஸாக வருது. ஸோ அந்த ஃபார்ட்டி லேக்ஸ் வரும்போது அந்த ஃபார்ட்டி லேக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று என் பொண்ணுக்கு வந்துட்டு நான் படிக்க வைக்க முடியும். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா அவங்க மேரேஜுக்கு யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று யூஸ் பண்ணிக்க முடியும். கண்டிப்பாக அந்த டைமிங் வந்துட்டு இவ்வளோ பெரிய அமௌண்ட்டு கிடைக்கிறது ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால தான் நான் நிறைய பேர்கிட்ட சொல்கிறேன், நீங்கள் ஃப்யூச்சர் சேவிங்ஸாக எல்ஐசி எடுங்க, அது உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் மற்றதுல இப்போ ஆர்டியில் போட்டு வச்சாலும் எஃப்டியில் போட்டு வச்சாலும் மேபி நமக்கு ஏதாச்சும் ஒன்று ஆயிடுச்சு அப்படின்னாலும் அந்த பணத்துக்கானதை மட்டும்தான் நம்ம எடுக்க முடியும், அதுக்கான இன்ட்ரெஸ்ட் மட்டும்தான் நம்ம எடுக்க முடியும். அது ஸ்டாப் ஆகிடும், அது முடிஞ்சு போயிடும். ஆனால் நீங்கள் இன்சூரன்ஸ் போட்டு வச்சிங்கன்னு நினச்சிக்கோங்களேன், உங்களுக்கு ஒன்று ஆயிடுச்சுனாலும் உங்களுக்கு அதில் பெனிஃபிட் வந்துட்டு கிடைக்கும். இப்போ நான் நான் போட்டிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் பொண்ணுக்கு நாங்கள் இப்போ கட்டிகிட்டே இருக்கோமா, கண்டினியூவாக கட்டிகிட்டு இருக்கோம். மேபி எனக்கு ஏதாச்சும் ஒன்று ஆயிடுச்சு அப்படின்னா எனக்கு அந்த பேமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்துட்டு எனக்கும் சேர்த்து போட்டிருக்கனால, லைஃப் இன்சூரன்ஸ் மாதிரி போட்டிருக்கனால அது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ஃபிஃப்டி எல் வரும், அதாவது ஐம்பது லட்சம் கிட்ட வரும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ மேபி நான் வந்து கண்டினியூ பண்ணி கட்டாமல் எனக்கு ஒன்று ஆயிடுச்சுன்னா, கட்டிக்கிட்டு இருக்கேன், நாளைக்கு நான் இருப்பேனா இல்லையான்னு தெரியாது, நாளைக்கு நான் இல்லைனாலும் எனக்கு அந்த அமௌண்ட்டு வரும். ஸோ கட்டி முடிச்சார்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மெச்சூரிட்டி முடிஞ்சோடனே எனக்கு வந்துட்டு நாற்பது லட்சம் வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த நூறு வயசுக்குள்ளே எனக்கு ஏதாச்சும் ஒன்று ஆயிடுச்சு அப்படின்னா எனக்கு ஒரு பேமெண்ட் வந்து வரும். ஆனால் நான் வந்து கரெக்டாக டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ் மட்டும் தான் அமௌண்ட் கட்டிகிட்டே இருக்கணும், அதுக்கப்புறம் நான் கட்ட தேவை கிடையாது. ஆனால் வந்து அதுக்கப்புறம் நான் இருக்கும்போது நூறு வயசுக்குள்ள எனக்கு ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா நான் அமௌண்ட் வாங்கிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்துட்டு ஒரு பொண்ணுக்கு போட்டிருக்கோம். இன்னொரு பொண்ணுக்கு வந்துட்டு ஒரு பென்ஷன் மாதிரி ஒரு ஸ்கீம் போட்டிருக்கோம். ஸோ இந்த இது வந்து என்ன பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி எனக்கு ஏதாச்சும் ஆயிடுச்சுனாலும் ஃபியூச்சர் அன்னைக்கு ஒரு அமௌண்ட் பெரிய அமௌண்ட் கிடைக்கிறத வச்சு கண்டிப்பாக ஒரு ஒரு விஷயத்தை பண்ணிக்க முடியும். இன்னொரு விஷயம், அந்த மேரேஜ் டைமோ அந்த எஜுகேஷனுக்கோ கண்டிப்பாக நமக்கு பெரிய அமௌண்ட்டு தேவைப்படும். அப்போ ரொம்பவே நம்ம கஷ்டப்படுவோம். ஸோ அந்த டைமிங்லாம் பார்த்து நீங்கள் போட்டு வைக்கும் போது உங்களுக்கு பெரிய அமௌண்ட்டு கை கொடுக்கறதுக்கு அது உதவும். அதனால தான் நாங்கள் இதெல்லாம் பிளான் பண்ணி நம்ம வந்துட்டு கரெக்டாக ஒரு இருபது வயசில் போடுறதோ பத்து வயசில் போடுறதோ பெரிய விஷயம் கிடையாது. சின்ன வயசுலேயே நீங்கள் போட்டுட்டீங்கன்னா அந்த டைம் வந்துட்டு உங்களுக்கு கரெக்டாக செட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். ஸோ அதனால தான் நான் வந்து நிறைய பேர்கிட்ட என்ன சொல்லுவேன்னா, உங்களுக்கு குழந்தை பிறந்துருச்சுன்னா உடனே நீங்கள் எல்ஐசியை போட்டுருங்க, உங்களால் என்ன முடியுமோ அதை போடுங்க. நிறைய பேர் போடுறாங்க, ஆனால் டிஸ்கண்டினியூ பண்ணுறாங்க. ஐயாயிரம் ரூபாய் போடுறாங்க, மாதம் மாதம் ஐயாயிரம் ரூபாய் கட்ட முடியலன்னா அப்படியே ஸ்டாப் பண்ணிடுறாங்க. அது அப்படியே போயிடுது, வேஸ்ட் ஆகிடுது அந்த அமௌண்ட்டு. சரி அதை கண் கட்டியிருக்க வரையாச்சும் எப்படியாச்சும் போராடி வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நினைக்க மாட்டாங்க. பட் நான் என்ன சொல்றேன்னா, உங்களால் எவ்வளோ கட்ட முடியுமோ அதை கட்டிகிட்டே இருங்க. ஒரு டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ் கட்டிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேற லெவலுங்க. நம்ம யாருக்கிட்டையும் கையேந்த வேண்டிய அவசியமே கிடையாது. சூப்பராக நம்ம பிள்ளை மேரேஜ் முடிச்சுட்டு போயிடலாம். அவங்க அவங்க தகுதிக்கு என்னவோ அந்த மாதிரி பண்ணிட்டு போயிடலாம். இப்போ என் தகுதிக்கு நாற்பதுனா என்ன விட இன்னும் ரிச்சாக இருக்கவங்களாம் ஒரு கோடி கூட போட்டு வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்குல்ல. அதனால நம்ம தகுதிக்கு என்னவோ அந்த அமௌண்ட்டை போட்டாலே போதுங்க. அந்த சேவிங்ஸ் அமௌண்ட்டு கிடைச்சாலே போதுன்றேன் நான். ஸோ அதனால எல்ஐசி வந்து ரொம்ப பெரிய சேவிங்ஸு கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. அதே மாதிரி எமர்ஜென்சி ஃபண்டும் கொஞ்சம் வச்சுக்கோங்க. நான் அது வந்து போன வீடியோல சொல்லியிருக்கேன், எமர்ஜென்சி ஃபண்டு ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம எனி டைம் என்ன நடக்கும்னு தெரியாது. அது ரொம்பலாம் நான் சொல்ல மாட்டேன். உங்களால் முடிஞ்சிச்சுன்னா ஒரு நூறுரூபா இரநூறுபான்னு சொல்லிட்டு அப்பப்போ ஒரு உண்டியலை வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இல்லைன்னா ஒரு அக்கௌண்ட் வந்துட்டு வச்சுக்கோங்க. அந்த அக்கௌண்ட் வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணாத ஒரு அக்கௌண்ட்டாக இருக்கணும். ஏடிஎம் மட்டும் இருந்துச்சுன்னா அந்த ஏடிஎம்மையும் வீட்டிலேயே வச்சுற மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த அக்கௌண்ட்டில் ஒரு பெரிய அமௌண்ட் ஒரு பத்து ரூபாயோ, அதாவது பத்தாயிரம் ஐயாயிரம் அந்த மாதிரி போட்டு வச்சுருங்க. அப்போது எமர்ஜென்சிக்கு தேவைப்படும் போது அதுலேருந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. எனி டைம் கையில் காசு இருக்கிற மாதிரி அந்த அக்கௌண்ட்டில் வச்சுக்கோங்க. அது ஒன்லி எமர்ஜென்சிக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் கூகுள் பே ஃபோன்பே வச்சிருக்க அக்கௌண்ட்டாக இருந்துச்சுன்னா அதில் நீங்கள் போட்டிங்கனாலும் இருக்காது. நம்ம எங்கேயாவது வெளில போகும்போது எடுத்து யூஸ் பண்ணிடுவோம். ஃபோன்பே கூகுள் பே யூஸ் பண்ணி ஏதாச்சும் பர்ச்சேஸ் பண்ணிடுவோம். அதெல்லாம் பண்ணாதீங்க. இது ஒன்று மெயினாக என்னோட இதில் இருக்கும். நான் எமர்ஜென்சி ஃபண்டுன்னு சொல்லிட்டு ஒரு பேங்க்கில் வந்துட்டு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அதில் ஒரு சிக்ஸ் தௌசண்ட் கிட்ட வச்சிருக்கேன். அது போக பார்த்தீங்கன்னா நகை சீட்டு, அது போக எல்ஐசி. எல்ஐசி வந்துட்டு பெரிய பொண்ணுக்கு போட்டிருக்கிறது இப்போ நான் சொன்ன ஸ்கீம் தான். அவங்களுக்கு வந்து டுவெண்ட்டி ஒன் இயர்ஸில் வந்துட்டு அது அமௌண்ட்டை எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் இயர்ஸ்க்குள்ளே ஏதாச்சும் ஒன்று எனக்கு ஆயிடுச்சுன்னா மேபி வந்துட்டு அந்த அமௌண்ட் வந்து எனக்கு வரும். ஹண்ட்ரட் இயர்ஸுக்கு மேலே எதுவும் ஆகலை அப்படின்னா அந்த அமௌண்ட் அவ்வளோதான், அதில் எந்த பெனிஃபிட்டும் நமக்கு கிடைக்காது. ஸோ அது ஒன்று தான். அதுக்கப்புறம் இன்னொன்று செகண்ட் பொண்ணுக்கு போட்டிருக்க எல்ஐசி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்துட்டு ஃபைவ் இயர்ஸில் ஸ்டார்ட் பண்ணனால டுவெண்ட்டி சிக்ஸ் ஏஜில் தான் எடுக்கிறோம். அந்த லாங் டேர்ம் பீரியட் வந்துட்டு அவங்களுக்கும் கரெக்டாக கரெக்டாக போடணும் அப்படிங்கிறதுக்காக அந்த ஃபைவ் இயர்ஸையும் சேர்த்து டுவெண்ட்டி சிக்ஸ் இயர்ஸ் கட்டுற மாதிரி போட்டிருக்கோம். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா எப்படின்னு கேட்டிங்கன்னா மாதம் மாதம் நாங்கள் அமௌண்ட் ரெண்டுமே மாதம் மாதம் பே பண்ணுறது தான். இயர்லி பே பண்ணுறது இருக்குது. இன்னொரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இப்போ எங்களால் மாதம் பே பண்ண முடியறதுனால பே பண்ணுறோம். உங்களால் இயர்லி பே பண்ண முடியும் அப்படின்னா சூப்பரான ஒரு ஸ்கீமு தாங்க. ஒரு வருஷத்தில் ஒரு டைம் கஷ்டப்பட்டனால ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் ஐம்பதாயிரம் நீங்கள் கட்டி வச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து அந்த ஒரு மாதத்துக்கு வேணால் கட்டுற மாதம் வேணால் நமக்கு கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் போக போக வந்து ஒன்றும் தெரியாது, அடுத்து அடுத்த வருஷம் தான் கட்டணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வந்துட்டு இயர்லி பேமெண்ட் மாதிரி நீங்கள் கட்டி வச்சிட்டிங்கன்னா அதுவும் உங்களுக்கு லாபமாக தான் கிடைக்கும். ஸோ அது என்னங்கிறது எல்ஐசி ஆஃபீஸில் போயிட்டு நீங்கள் வந்துட்டு மேனேஜரை பற்றி கேட்டுக்கோங்க. நாங்கள் யா எந்த ஏஜென்ட் மூலமாலாம் நாங்கள் போகலை, நாங்கள் டேரெக்டாக எல்ஐசி ஆஃபீஸ்க்கு போயிட்டு அங்கே மேனேஜரை பார்த்து அப்படியே நாங்கள் போட்டுட்டோம். செகண்ட் பொண்ணு போட்டிருக்க ஸ்கீம் வந்து பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் கட்டுறது தான். அது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்துட்டு டுவெண்ட்டி சிக்ஸ் இயர்ஸில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபைவோ ஃபார்ட்டி செவன் கிட்டேயோ கிடைக்கும் அவங்களுக்கு. அந்த இது வந்து பார்த்தீங்கன்னா அது கிடைச்சதுக்கு அப்புறமும் அதோட சரி, நாங்கள் அந்த டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ் கட்டுறதோட சரி முடிஞ்சு போச்சு. ஆனால் அது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெனிஃபிட்டு. அதுக்கப்புறம் வருஷம் வருஷம் எங்களுக்கு வந்துட்டு பென்ஷன் கிடைக்கும். அந்த பென்ஷன் வந்துட்டு ஆறு மாதத்துக்கு ஒருக்கா வாங்கிக்கலாம். இப்போ ஆறு மாதத்துக்கு ஒருக்கான்னா ஒரு லட்சம் வாங்கிக்கலாம், ஒரு வருஷம்னா ரெண்டு லட்சம் வாங்கிக்கலாம். அந்த மாதிரியும் இருக்குது. மூணு மாதத்துக்கு ஒருக்கா வாங்கியிருக்கிற மாதிரியும் இருக்குது. நாங்கள் வந்துட்டு வருஷத்துக்கு ஒருக்கா வாங்கிக்கிற மாதிரி கேட்டிருக்கோம். இப்போ ஒரு வருஷத்துக்குன்னா ரெண்டு லட்சம் அந்த மாதிரி வந்துட்டு பென்ஷன் எங்களுக்கு கிடைக்கும். ஸோ அந்த பென்ஷன் கிடைக்கிறத வச்சு நம்ம அந்த வருஷத்தை ஃபுல்லாக ரன் பண்ணிக்கலாம். இது ஏன் நாங்கள் இந்த சூஸ் பண்ணோம்னா ஒரு குறிப்பிட்ட ஏஜ் வரையும் தான் நம்மளால் சம்பாதிக்க முடியும். அதுக்கப்புறம் வந்துட்டு கண்டிப்பாக நீங்கள் எவ்வளோ தான் ட்ரை பண்ணாலும் நம்மளோட உடல் வந்து ஒத்துக்காது. நமக்கு வந்துட்டு உழைப்பு கொடுக்கணும்னு ஆசை இருக்கும், நம்மளோட உடல் வந்து சோர்ந்து போயிடும் அப்படின்றனால ஒத்துக்காது. ஸோ அதனால வந்துட்டு ரெஸ்ட் எடுக்கிற டைமில் ரெஸ்ட்டு தான் எடுக்கணும். அந்த டைமிங்கில் நம்மளோட அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிள்ளைங்க என்ன தான் பார்க்குற பிள்ளைகளாக இருந்தாலும் நம்மக்கிட்ட ஒரு மணி கையில் இருக்கணும் அப்படிங்கிறத நான் ரொம்ப நாள் யோசிச்சுட்டே இருப்பேன். நான் வந்து சொல்லப்போனால் வந்து என்னென்னா யோசிச்சேன்னா, கவர்மெண்ட் வேலையாக இருந்துச்சுன்னா நமக்கு பென்ஷன் கிடைக்கும்ல. இப்போ என் மாமனாருக்கெல்லாம் பென்ஷன் கிடைக்குது, அவர் பாட்டுக்கு வச்சு ராஜ்யம்தான். பதினோராயிரம் ரூபா மாதம் மாதம் வாங்குறாரு, அவர் ஜாலியாக இருக்காரு. யார் கையும் எதிர்பார்க்காம அவர் வந்து ஒரு கௌரவமாக நிற்கிறார்ல, அதுவே பெரிய விஷயம்தான். நாங்கள் எல்லாமே பார்க்க தான் செய்கிறோம். இருந்தாலும் அந்த பதினோராயிரம் ரூபா வந்து அவர் வச்சுக்கிட்டு அவர் செலவு பண்ணுறதுக்கு யார் கையும் எதிர்பார்க்காம இருக்கும்போது அவருக்கு ஒரு கெத்து மாதிரி இருப்பாருன்னு சொல்லுங்களேன், சொல்கிறேன் அந்த மாதிரி. ஸோ அதனால நான் யோசிச்சது ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டேன். அப்புறம் தான் எல்ஐசியில் இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு இது போட்டாலே போடணும்னு சொல்லிட்டு இந்த ஸ்கீம் போட்டிருக்கோம். இப்போ வருஷம் வருஷம் எங்களுக்கு வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு ஒரு டூ லேக்ஸ் டூ லேக்ஸ் வந்துகிட்டே இருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா நூறு வயசு வரையும் இருக்கும். நூறாவது வயசில் வந்துட்டு ஒரு பெரிய அமௌண்ட்டும் எங்களுக்கு கை கிடைக்கும். அதுவும் சொல்லி அது அது நூறு வயசை தாண்டிட்டா ஒரு பெரிய அமௌண்ட் கிடைக்கும். நூறு வயசுக்குள்ள அப்படின்னா கிடைக்காது. அது அந்த வருஷம் வருஷம் அந்த இது மட்டும் கிடைக்கிறது மட்டும்தான். நூறு வயசை தாண்டிட்டோம்னா அது ஒரு பெரிய அமௌண்ட் ஒன்று கிடைக்கும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நூறு வயசு நூறு வயசுல ஏதாச்சும் நமக்கு ஆக்சிடென்ட் அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா ஒரு பெரிய அமௌண்ட் கிடைக்கும் ஃபர்ஸ்ட் பொண்ணுக்கு போட்டது. இது வந்து பார்த்தீங்கன்னா நூறு வயசு அந்த இது கிராஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு பெரிய அமௌண்ட் கிடைக்கும். இன்னொரு விஷயம், வருஷம் வருஷம் எல்ஐசி வந்துட்டு ஒரு பென்ஷன் மாதிரி கொடுப்பாங்க. இப்போ ரெண்டு லட்சம்ன்றப்ப தாராளமாக நமக்கு போதும். நமக்கு ஒரு ஏஜ் ஆகிடும் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த அமௌண்ட்டை வச்சு நமக்கு வீட்டுக்கு தேவையானது, நம்ம மெடிக்கலுக்கு தேவையானது, அந்த ஏஜில் நம்ம ஒர்க் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம நான் நம்ம பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம், நம்ம பேரம்பேத்தி கொடுக்கலாம். இதெல்லாம் நான் நிறைய யோசிச்சு வச்சு அந்த ஸ்கீம் போட்டது. எனக்கு அது ரொம்பவே பிடிச்ச ஒரு ஸ்கீமு. ஸோ நாங்கள் போட்ட அமௌண்ட்டுக்கு எங்களுக்கு அவ்வளோ வருது. ஸோ உங்களால் எவ்வளோ போட முடியுமோ அதை போட்டிங்கன்னா உங்களுக்கான அமௌண்ட்டும் கண்டிப்பாக வரும். எல்ஐசியில் நிறைய வந்து ஸ்கீம் டீட்டெயில்ஸ் இருக்குது. உங்களுக்கு எந்த மாதிரி கம்ஃபர்டபுளாக இருக்குன்றதை நீங்கள் கேட்டுட்டு போடுங்க. இன்னொரு ஸ்கீமெல்லாம் இருக்குது, அது எனக்கு வந்து அந்தளவு தெரியலை. அது என்ன ஸ்கீமுன்னு பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் அமௌண்ட் பே பண்ணணும். இப்போ எனக்கு ஏதாச்சும் ஒன்று ஆயிடுச்சு அப்படின்னா அதை வந்து எல்ஐசிக்காரங்களே கண்டினியூ பண்ணி கட்டுற மாதிரி. நான் பத்தாயிரரூவா கட்டிகிட்டே வரேன்னு வச்சுக்கோங்களேன் மாதம் மாதம். எனக்கு ஒன்று ஆயிடுச்சு, முடிஞ்சு போச்சு அப்படின்றப்போ அடுத்து வந்து அவங்களே எல்ஐசிக்காரங்களே அதை கண்டினியூ பண்ணி அந்த ஏஜ் வரைக்கும், அதாவது அந்த கன் டேர்ம் முடிகிற வரைக்கும், இப்போ டுவெண்ட்டி ஒன்னா twenty one twenty one years வரையும் அவங்களே கண்டினியூ பண்ணி அந்த பேமெண்ட் கொடுக்குற மாதிரி அது ஒரு ஸ்கீம்லாம் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் டீட்டெயில் விசாரிச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் எல்ஐசியை பற்றி போட்டுக்கோங்க. ஸோ நம்ம வந்து ரெண்டு மெத்தடு, ஃபஸ்ட்டு போட்ட மெத்தடு வந்துட்டு நாங்கள் அவசரப்பட்டு போட்டுட்டோமோ அப்படின்ற ஒரு ஃபீலில் போட்டது தான் அது. டக்குன்னு பாப்பா பிறந்த ஒன் இயர்லேயே போட வேண்டியது, ஆனால் முடியாத பட்சத்தில் அப்புறம் செகண்ட் இயர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணோம். இது வந்துட்டு யோசிச்சுட்டு நான் டிசிஷன் பண்ணி இவரை போட வச்சது. எங்கள் வீட்டில் வந்துட்டு அவர் போடணும்னு நாங்கள் முடிவு பண்ணிட்டோம். பட் நமக்கு ஒரு பெனிஃபிட் இருக்கிற மாதிரி கேட்போம் அப்படின்னு தான் நினச்சேன். இதெல்லாம் இருக்குன்னு எனக்கும் தெரியாது, இவருக்குமே அது ஐடியாவும் இல்லை இந்த மாதிரிலாம் கிடைக்குமா என்னன்னு சொல்லிட்டு. அப்புறம் கேட்டால் தான் சொல்கிறாங்க நிறைய நிறைய விஷயங்கள் இருக்குன்னு. அப்போ எனக்கு பென்ஷன் வர்றது கண்டிப்பாக அதை நான் போட்டே ஆவேன்னு சொல்லிட்டு தான் அந்த பென்ஷன் ஸ்கீம் போட்டோம். ஸோ இதுதான் நாங்கள் போட்டிருக்கிறது. நாங்கள் வந்து எல்ஐசி அமௌண்ட் வந்து ரெண்டு பேர்த்துக்குமே கஷ்டப்பட்டு தான் கட்டிகிட்டு இருக்கோம். ரொம்ப எங்களுக்கு வந்துட்டு இக்கட்டான சூழ்நிலையில தான் கட்டிகிட்டு இருக்கோம். இன்னொரு ஸ்கீம் வந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் சொன்னார். அதாவது எனக்கு வந்துட்டு வருஷத்துக்கு இருபதாயிரம் அப்படிங்கிற மாதிரி போட்டு வைப்போம் அப்படின்னாரு. ஸோ வருஷத்தில் ஒன் டைம் போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. பட் நான் வேண்டான்னு சொல்லிட்டேன். இப்போ இருக்க நிலமையில வந்துட்டு வீடு கட்டிகிட்டு இருக்கோம், கொஞ்சம் இல்லை நிறைய கடன் இருக்குது. அந்த கடன்லாம் கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சதுக்கப்புறம் அடுத்து வேணால் பார்த்துக்கலாம், பிளான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு விட்டுட்டேன். ஸோ இதுதாங்க நான் என்னோட எல்ஐசி டீட்டெயில். ஸோ எல்ஐசி தயவு செய்து போடுங்க, அதுவும் உங்களால் முடிஞ்சது போடுங்க. அதே மாதிரி நகை சீட்டு போடுங்க, உங்களால் எவ்வளோ பே பண்ணணுமோ போடுங்க. கோ நகை சீட்டு போட முடியல, உண்டியல் மாதிரி தான் என்னால் சேவ் பண்ண முடியும்னா டிஜிட்டல் கோல்டு சேவிங்ஸ் இருக்குது தங்கமயில்ல, அதில் போடுங்க. அதில் போட்டாலும் உங்களுக்கு ஒரு பெனிஃபிட் கிடைக்கும். ஆனால் என்ன, நீங்கள் வேஸ்டேஜ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். பட் பரவாயில்ல, நீங்கள் எப்படி உண்டியலில் வந்து நூறு ஐம்பதுன்னு போட்டு வைக்கிறதுக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நூறுரூபா போட்டிங்கன்னா அதுக்கு கூட ஒரு மில்லிகிராம் தங்கம் உங்களுக்கு ஆட் ஆகும். ஐநூறுரூவா போட்டால் மில்லிகிராம் தங்கம் ஆட் ஆகும். அந்த மாதிரி தங்கம் ஆட் ஆகிட்டே வரும்போது உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட தங்கம் கிடைக்கும் போது ஒரு பெனிஃபிட்டாக தான் இருக்கும். ஸோ அதனால் வந்துட்டு உண்டியல் சேவிங்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி கூட தங்கத்தை சேவ் பண்ணலாம். ஸோ எப்படி பார்த்தாலும் ஒன்று எல்ஐசி, தங்கம் இந்த மாதிரி விஷயத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். எல்ஐசி வந்துட்டு உங்களுக்கு உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும் இல்லையோ, உங்கள் குழந்தைகளுக்கு ஃப்யூச்சருக்கு வந்துட்டு கடன் வாங்காமல் இருக்கிறதுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால தான் நான் எல்ஐசி போடுங்கன்னு சொல்லிட்டு நிறைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா என்னோட வீடியோ எல்லாத்துலேயுமே மோஸ்ட்லி நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது எல்ஐசியும் நகை சீட்டும் போடுங்கன்னு தான் நான் சொல்லியிருப்பேன். இப்போ கூட ஒரு வீடியோ போட்டிருக்கேன், ஆர்டி போடுறதுக்கும் நகை சீட்டு போடுறதுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட்டை பார்த்தீங்கன்னா ஆர்டியை விட நகை சீட்டில் தான் உங்களுக்கு பெனிஃபிட் கிடைக்கும்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் உங்களோட முடிவு தாங்க. நான் வந்து ஐடியா மட்டும்தான் சொல்ல முடியும். உங்கள் கஷ்டம் என்னன்றது எனக்கு தெரிய போகிறது கிடையாது. ஸோ உங்களால் என்ன முடியுமோ அதை பே பண்ணுங்கன்னு தான் சொல்கிறேன். சில கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய்க்கு மேலே தான் நகை சீட்டே ஸ்டார்ட் பண்ணுறாங்க, ஐநூறுரூவாய்க்குலாம் கிடையாது. ஆனால் எந்த கடையில் ஐநூறுரூவாய்க்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பாருங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் ஆயிரம் ரூபாய்க்கு தான் நகை சீட்டு போடணுன்றவங்களுக்குலாம் இந்த டிஜிகோல்டு வந்துட்டு உங்களுக்கு பெரிய ஒரு ஆஃபரான ஒரு விஷயந்தான். ஸோ அதில் வந்து நீங்கள் போட்டுட்டு கூட இந்த மாதிரி காயின் அந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ அதை பற்றி டீட்டெயிலாக கேட்டிருக்கீங்க. ஸோ அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நான் டிஜிகோல்ட்டை பற்றி டீட்டெயிலாக ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் என்னோட நகை சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் போட்டிருக்கேன், அது டீட்டெயிலாக வீடியோ போட்டிருக்கேன். அதையும் நீங்கள் லிங்க் கீழே கொடுக்குறேன், பார்க்காதவங்க போய் பாருங்கள். ஸோ பீமாவோட நகை சீட்டு டீட்டெயில் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க, ஸ்கீம் டீட்டெயிலு. ஏன் அதை வந்து நான் சொல்லலைன்னா அது ஸ்கீம் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நான் கடைக்கு போகலை, நான் நெக்ஸ்ட் மந்த் கடைக்கு போவேன். ஸோ அப்போ போகும்போது அது வேஸ்டேஜ் வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா டென் பர்சன்டேஜுங்கிற மாதிரி சொல்கிறாங்க, வேஸ்டேஜே டென் பர்சன்டேஜ் தான் கொடுக்குறாங்க நகை சீட்டு போடுறவங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி. ஸோ அந்த டென் பர்சன்டேஜ்லாம் போட்டாங்கன்னா நாங்கள் போடவே மாட்டேங்க நகை சீட்டு. எவ்வளோ தான் கலெக்ஷன்ஸ் இருந்தாலும் நான் போட மாட்டேன். நான் வந்து கண்டிப்பாக தங்கமயில் வந்து சூஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதனால தான் நான் அதை கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நான் உங்ககிட்ட சொல்லலாம், நம்ம பாட்டுக்கு சொல்ல முடியாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் பார்த்தீங்கன்னா பீமாவோட நகை சீட்டு டீட்டெயில் மட்டும் நான் இன்னும் போடவே இல்லை. கண்டிப்பாக நான் அதை போடுவேன். ஸோ வந்து நகை சீட்டில் வந்துட்டு இந்த மாதிரி டிசைன்ஸ் எடுக்கலாம்னு சொல்லிட்டு எனக்கு ஆசை இருக்குது. பட் வந்து டூ இன் ஒன்று தான் எனக்கு இப்போ வந்து ஓடிட்டே இருக்குது. டூ இன் ஒன்று டர்க்கி மாடல் நீங்கள் சொன்ன மாதிரி அதுவும் எனக்கு வந்துட்டு ஆசை இருக்குது. ஸோ நான் வந்து அது என்னங்கிறத அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன் உங்களுக்கு. Okay friends, thank you, bye.